ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோங்கிறனால என்னை பற்றின பேசிக் இன்ஃபர்மேஷனை சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன். என் நேம் ஷேக் யஹியா. நான் ஒரு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு காலேஜில் 6 இயர்ஸ் லெக்சரராக ஒர்க் பண்ணேன். இப்போ பாஸ்ட் ஒரு 6 இயர்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா வீல் அலைன்மெண்ட் ஒர்க் ஷாப் கோவில்பட்டியில் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோட நேம் பார்த்தீங்கன்னா Taj Wheel Alignment. இப்போ எதுக்காக நம்ம இப்போ இந்த சேனலை ஆரம்பித்தோம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, வீல் அலைன்மெண்ட் அப்படிங்கிறத பற்றின இன்ஃபர்மேஷன், வீல் அலைன்மெண்ட் எந்த வண்டிக்கு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு, எத்தனை கிலோமீட்டருக்கு ஒருக்கா பார்க்க வேண்டியிருக்கு இப்படிங்கிற பேசிக் இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் தெரியாமலே இருக்கிறோம். இது நம்ம ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு நம்ம கடையில். அந்த இதை வச்சு தான், அந்த கஸ்டமர் சொன்னதை வச்சு தான் எனக்கு இப்படி ஒரு சேனல் ஆரம்பிப்போம், இப்படி செய்வோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே எனக்கு வந்துச்சு. அந்த இதை சொல்லிவிட்டு வீல் அலைன்மெண்ட் அப்படிங்கிறதோட பேசிக் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு எளிமையாக நான் சொல்கிறேன். ஒரு நாள் கடையை எடுத்து வச்சுட்டு நம்ம கிளம்புற நேரம் ஒருத்தவங்க ஒரு கஸ்டமர், அன்னோன் கஸ்டமர் தான். அவங்க ரெகுலர் கஸ்டமரும் கிடையாது. அவங்க யாருன்னே ஆக்சுவலாக நமக்கு தெரியாது. அவங்க ஒரு வேறு ஊர்லேருந்து நம்ம ஊர் வழியாக எங்கிட்டோ போய்கிட்டு இருக்காங்க. நம்ம கடையை எடுத்து வச்சுட்டு கிளம்புற நேரம் கால் பண்ணி ஒரு பதட்டமாக பேசுனாங்க. அண்ணே, இந்த மாதிரி எங்கள் வண்டி வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது, ஓட்டுறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி, அவங்க சொல்லும்போதே என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஃபேமிலியோடு இருக்கோம், என்ன பண்ணுறதுனே தெரில, இந்த மாதிரி உங்கள் இதை பற்றி பார்த்தோம் அப்படின்னாங்க. சரி வாங்க என்னென்னு பார்ப்போம் அப்படின்னா, அது புது வண்டிங்க. வெறும் 8000 கிலோமீட்ரு தான் ஓடி இருந்த ஒரு புது வண்டி. எனக்கே அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு. அந்த டயரை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு அப்நார்மலாக வியராக இருந்தது, ஃப்ரண்ட் 2 டயருமே. ஏன்னா அலைன்மெண்ட்டுங்கிறதே மேக்ஸிமம் ஃப்ரண்ட் வீலுக்கு தான் நமக்கு இதாகும். இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன், பின்னாடி சொல்கிறேன். அவ்வளோ அப்நார்மலாக வியராக இருந்ததும் எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. நான் அப்போ அவங்கக்கிட்ட கேட்டேன், என்னண்ணே இவ்வளவு இதாக இருக்கே, ஏன் நீங்கள் வீல் அலைன்மெண்ட் சரியாக பார்க்கலையா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னது தான் எனக்கு இன்னும் ஷாக்காக இருந்தது. என்ன அப்படின்னா, இது புது வண்டி, அதனால் வீல் அலைன்மெண்ட் தேவையில்லைன்னு நினச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. புது வண்டி தானே, அதனால் பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. அதுதாங்க நம்ம நிறைய பேர் நினைக்கிற தவறான ஒரு விஷயம். ஒரு வண்டி அப்படின்னா புது வண்டிக்கு பார்க்க வேண்டாம், இது வந்து லோடு ஏற்ற தான் செய்கிறேன், இதுக்கு பார்க்க வேண்டாம், இது ரொம்ப பழைய வண்டி, இதுக்கு பார்க்க வேண்டாம் அப்படின்னு கிடையாதுங்க. வீல் அலைன்மெண்ட்னா என்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஒரு பேசிக்காக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுங்கள், புது வண்டிக்கு பழைய வண்டிக்கோ எந்த வண்டிக்கு பார்க்கணுமா வேண்டாமாங்கிறத நீங்களே சொல்லுங்கள்.
இப்போ வீல் அலைன்மெண்ட்னா என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே பேசஞ்சர் ஆட்டோ பார்த்துருப்பீங்க. இந்த பேசஞ்சர் ஆட்டோ லோடே இல்லாமல், அதாவது ஐ மீன் பேசஞ்சர் இல்லாமல், அந்த 3 வீல் ஆட்டோ பேசஞ்சர் இல்லாமல் உங்கள் முன்னாடி போச்சுன்னா இதுக்கப்புறம் கூட நீங்கள் பாருங்கள், அதோட வீல் வந்து இப்படி வி ஷேப்பில் இருக்கும். இதே ஆட்டோ பின்னாடி 3 பேசஞ்சரோ 2 பேசஞ்சரோ, அது என்ன பேசஞ்சரோ எத்தனை பேசஞ்சரோ அதில் லோடிங் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீல் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக தரையில் படும். அதுக்கு முன்னாடி இப்படி வி ஷேப்பில் இருக்கிறது இப்படி ஸ்ட்ரைட்டாக, அதாவது ஒரு இன்க்ளைன்டு பொசிஷன், ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் இருந்து அது இப்படி 90 டிகிரிக்கு வரும். இந்த மாதிரி 90 டிகிரிக்கு வரும்போது தான் அந்த வீல் என்ன செய்யும், உங்களுக்கு சமமாக ரோட்டில் பட்டு தேய்மானம் ஆகும். அப்போ வீல் அலைன்மெண்ட் ஆட்டோவுக்கு தானா காருக்கு இல்லையா அப்படின்னு கிடையாதுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். ஆக்சுவலாக ஆட்டோவுக்கு வீல் அலைன்மெண்ட்டே ஃபிக்ஸ்டு தான். அது இந்த மாதிரி பேசஞ்சர் ஏறும்போது இதாகும். சரி, நம்ம டாபிக்குள்ளே வருவோம். இதே மாதிரி உங்கள் காருமே பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஃப்ரண்ட்டில் சென்டரில் ஜாக்கி போட்டு ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா அதோட வீலுமே இந்த இன்க்ளைன்டு பொசிஷனில் ஒரு குறிப்பிட்ட அளவு இன்க்ளைன்டு பொசிஷனில் தான் இருக்கும். அந்த இன்க்ளைன்டு பொசிஷனில் அதை கொண்டு வர்றதுக்கு பேர் தான் Wheel Alignment. இந்த பொசிஷனில் இருக்கிறது நம்ம பேசஞ்சர், ஒரு டிரைவர், ஒரு 2-3 பேசஞ்சர் வண்டியில் ஏறும்போது தான் அந்த இன்க்ளைண்டுலேருந்து அது ஈவனாக ரோட் சர்ஃபேஸில் அதோட டயர் வந்து படும். இதனால் இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி புது வண்டினாலும் சரி எந்த வண்டினாலும் சரி கண்டினியூஸாக ரன் ஆகும்போது பள்ள மேடுகளில் விழுகும். நான் பள்ளத்துலேயே போகல சார், ஃபுல்லாக ஹைவேல தான் போகிறேன். என்ன தான் ஹைவேல போட்டாலும் சின்ன சின்ன வைப்ரேஷன்ஸ் இருக்கும். அந்த வைப்ரேஷன்னால் என்ன ஆகும் அப்படின்னா, 5000 கிலோமீட்டர்ஸில் அந்த வீல் அலைன்மெண்ட்டில் அந்த இன்க்ளைண்டு இருக்கக்கூடிய ஒரு செர்டைன் ஆங்கிள், ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் அந்த இது இருக்கும். அது toe in, toe out, camber, கேஸ்டர்னு ஏகப்பட்ட டீட்டெயில் இருக்குது. அவ்வளோ டெக்னிக்கலாக வேண்டாம், நீங்கள் உங்கள் வண்டியை பற்றின பேசிக்கை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பொசிஷன் மாறும்போது தான் அந்த டயர் வந்து இன்னர் சைடோ, அதாவது உள்பக்கமோ இல்லை அவுட்டர் சைடு வெளிப்பக்கமோ அன்ஈவனாக சம்மந்தமே இல்லாமல் தேய்மானம் ஆகுது. இதனால் உங்களோட டயர் லைஃப் என்ன ஆகுது, ரொம்ப சீக்கிரத்தில் டயர் தேஞ்சு நீங்கள் புது டயர் மாற்றுற மாதிரி ஆகுது. இதையே நீங்கள் கரெக்ட் டயத்தில் நம்ம பார்த்தோம் செஞ்சோம் அப்படின்னா அந்த டயர் லைஃப்பை வந்து கம்பெனிக்காரங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுற டயர் லைஃப்பை விட நம்ம எக்ஸஸான டயர் லைஃபை எடுத்துகிட்டு போயிடலாம்.
இப்போ அந்த 5000 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் ஹைவேலேயே போனாலுமே என்ன செய்யும், நார்மலாக போனாலுமே நம்ம பிரேக் அடிப்போம், ஒரு சின்ன இதில் பள்ளத்தில் விழுந்து எந்திக்கும். இதில் அந்த ஆங்கிள் வந்து ஸ்லைட் டீவியேஷன் ஆக ஆரம்பித்ததும் தான் நமக்கு டயர் வியர் ஸ்டார்ட் ஆகுது. இது நீங்கள் 5000 ஒன்ஸ் wheel alignment உங்கள் பக்கத்தில் நியர் பையில் இருக்கிற ஏதோ ஒரு வீல் அலைன்மெண்ட் ஷாப் போனீங்க அப்படின்னா அதை கரெக்டான ஆங்கிள் வைக்கும்போது உங்கள் டயரோட லைஃப் அதிகமாக இம்ப்ரூவ் ஆகுது. இப்போ இதைத்தான் அந்த கஸ்டமர்கிட்ட நம்ம தெளிவாக சொன்னோம். என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அப்போ தான் இது நார்மலாக எதுக்காக சொன்னோம் அப்படின்னா, உங்கள் வண்டி எங்களை மாதிரி ஒரு டெக்னீஷியன்ட்ட ஒரு மெக்கானிக்கிட்ட சர்வீஸுக்கு வந்து மிஞ்சி போனால் 1 ஹவரோ ஒரு 1 ஹவரோ 2 ஹவரோ தான் இருக்க போகுது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்ககிட்ட இருக்க போகுது. உங்களை சேஃபாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்காக தான் நம்ம அதை பயன்படுத்துகிறீங்க. ஸோ அதுக்கு மெயினாக இருக்கக்கூடிய டயருக்கும் கேர் எடுத்துக்கோங்க. இதுதாங்க இந்த சிம்பிள் விஷயம், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் அவர் சொன்னார், இதுக்கு முன்னாடி நாங்கள் வண்டி வச்சுருந்தோம், இது புது வண்டி இப்போ எடுத்தோம், இதுக்கு முன்னாடி வச்சுருந்தப்பவும் எங்கேயுமே இன்ஃபர்மேஷன் எதுவும் சொல்லலை. இப்போ நீங்கள் இது சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இதை பற்றின டீட்டெயிலே தெரிஞ்சிச்சு. இதை நீங்கள் ஏன் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிங்கன்னா என்னைய மாதிரி நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே தோணுச்சு, என்னடா இது, நம்மளும் ஒரு லெக்சரராக இருந்தோம், நம்ம நாலேஜ் இப்படி டம்ப் ஆகிட்டே போய்கிட்டு இருக்குது, சரி இருக்கிற நாலேஜை 4 பேருக்கு ஷேர் பண்ணுவோம், இது யாருக்கோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் பயன்படுமே அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ போடுறத ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த வண்டி நம்ம அப்போ நமக்கு இந்த வீடியோ போடணுங்கிற அந்த ஐடியாவே இல்லாதனால அந்த டயரையோ எதையுமே நான் ஃபோட்டோ எடுக்கலை. ஆக்சுவலாக அடுத்து அவங்களுக்கு என்ன செஞ்சோம் அப்படின்னா, அந்த ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் இன்னர் சைடு ரொம்ப வியராக இருந்தனால அதை வந்து பெரட்டி பேக்கில் போட்டுட்டு, பேக்கில் இருந்த 2 டயருமே நல்லா புதுசாக தான் இருந்துச்சு. அதை அப்படியே ஃப்ரண்ட்டில் போட்டு அலைன்மெண்ட் வச்சு கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவரையும் கூடயே ட்ரையலுக்கும் கூப்பிட்டு போய் எல்லாம் காமிச்சதுக்கப்புறம் அவர் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக கிளம்பி போனாப்புல. அதுக்கப்புறம் நமக்கு நம்மளோட கடையோட பேஜ் கூகுளில் இருந்துச்சு, அதுக்கு ரிவ்யூ எல்லாம் கூட போட்டிருந்தாங்க. இப்போ நான் கொடுத்துருந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, புரிஞ்சது, உங்களுக்கு இது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் இதே மாதிரி பயனுள்ள தகவல்களை உங்களுக்கு போடுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. Thank you, நன்றி.